மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நீர் மோர் பந்தல் குனியமுத்தூர் பகுதியில் கோவை குனியமுத்தூர் 87வது வார்டு வகா பெட்ரோல் பங்க் அருகில் மனிதநேய மக்கள் கட்சி குனியமுத்தூர் மேற்கு கிளையின் சார்பாக வெயில் காலத்தில் தாகம் தீர்க்க நீர் மோர் பந்தல் அமைத்து சுமார் 2000-க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக நீர் மோர் வழங்கப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சி மாநில தலைவர் பேராசிரியர் MH Jawaharlal MLA அவர்கள் தமிழகம் முழுவதும் நீர் மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என்று வேண்டுகோளுக்கு இணங்க தமிழகம் முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வெயில் காலத்தில் நீர் மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பொருளாளர் உமர் அவர்கள் தொடங்கி வைத்தார். மனிதநேய மக்கள் கட்சி மாநில பிரதிநிதி சுல்தான் அமீர், தமுமுக மாநில பிரதிநிதி சாதிக் அலி, அண்ணல் அக்பர், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக மாவட்ட செயலாளர் முஹிப் ரஹமான், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணை செயலாளர் ஆசிக் அகமது, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குடிசை ஷாஜஹான், பர்பி முஜி, அப்பாஸ், கால்வாய் காஜா, ஆட்டோ ஹக்கீப் முபாரக், ரியாத் இஸ்மாயில், கிளை தலைவர் நசீர், ஆர்ச்சிப்ஸ் நிஹாத், செயலாளர் ஜெமிஷா, பொருளாளர் யாசர், துணை செயலாளர் அசன், குனியமுத்தூர் கிழக்கு தலைவர் ரியான் நாசர், தௌபிக், ராஜப்பா, அசார், நாசர், ஹூபை, சபூர் பாய், இன்னும் ஏராளமான மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீர் மோர் வழங்கப்பட்டது.